நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு ஒரு நண்பனாக, ஒரு நல்ல நண்பனாக, ஒரு துணையாக இந்த இயேசு கிறிஸ்து கடவுள் வருகிறேன் என்று கூறுகிறார். உலகத்தின் தேவாதி தேவனுடைய குமாரனை இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நண்பனாக பெற்றிருப்பது எவ்வளவு பெரிய பெறுவது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்படியானால் நான் எப்படி அவருக்கு சிநேகிதராக மாறுவது, நண்பராக மாறுவது என்று ஒரு வேளை நீங்கள் கேட்கலாம். அதைத்தான் பதினான்காம் வசனத்திலே இப்படியாக இயேசு கிறிஸ்துவே கூறுகிறார். நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். ஆம், இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பிக்கிற யாவையும் நாம் செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் அவருக்கு சிநேகிதராயிருப்போம் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். எல்லாவற்றையும் நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதை நான் எப்படியாக நாம் அதை புரிந்து கொள்வது? இயேசு கிறிஸ்துவின் இருதயத்திற்கு நாம் ஏற்றவர்களாக இருக்க வேண்டும். அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று நாம் அதனை பொருட்படுத்தி எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா? ஆம், தாவீதை குறித்து நாம் அப்படித்தான் நாம் வேதத்திலே பார்க்கிறோம். தாவீதை குறித்து அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே இப்படியாக கூறப்பட்டிருக்கிறது. பின்பு தேவன் சவுலை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன். எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். ஆம், தாவீதை குறித்து தேவன் சொல்லும் பொழுது அவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு பிரியமானதை எல்லாம் செய்வான் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, அதே போல இன்று நாமும் இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்றவர்களாக, ஒரு நண்பர்களாக, அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவைகளை எல்லாம், அவர் சொல்வதை சொல்பவைகளை எல்லாம் நாம் செய்வோம் என்று சொன்னால் நாம் தேவாதி தேவனுடைய சொந்த குமாரனுக்கு சிநேகிதராய் மாறிவிடுவோம். அப்படியானால் என்ன, பரலோக பாக்கியம் எல்லாம் நாமும் அவரோட கூட அனுபவிப்போம். பூமியிலும் நமக்கு ஒரு நல்ல நண்பனாக, ஒரு துணையாக இயேசு கிறிஸ்து வருவார். நம்மை பாதுகாத்துக் கொள்வார், வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார். எத்தனை அருமையானது இந்த நட்பு பிரியமானவர்களே. ஆம், இன்றைய இயேசு கிறிஸ்துவுக்கு நண்பராக மாறுவீர்களா?
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.